குலதெய்வம் தெரியவில்லையா? கவலை வேண்டாம், இந்த ரகசியம் உங்களுக்குத்தான். நமது முன்னோர்கள் வழிவழியாக வணங்கி வந்த குலதெய்வம் என்பது நம் குடும்பத்தின் காவல் அரண். ஏதோ ஒரு சூழ்நிலையில் அந்த தெய்வத்தின் பெயரோ ஊரோ தெரியாமல் போனது பலருக்கும் பெரிய குறையாக இருக்கலாம். ஆனால் குலதெய்வத்தை மீண்டும் கண்டடைய ஆன்மீகம் சில ரகசிய வழிகளை கூறுகிறது. மறைந்துள்ள தகவலை எப்படி தேடுவது? பெயர்களில் உள்ள ரகசியம். உங்கள் தாத்தா, பாட்டி அல்லது கொள்ளு தாத்தாவின் பெயர்களை கவனித்து பாருங்கள். அக்காலத்தில் முதல் குழந்தைக்கு குலதெய்வத்தின் பெயரைச் சூட்டுவது ஒரு கட்டாய விதியாகவே இருந்தது. அந்த பெயரே உங்களை உங்கள் தெய்வத்திடம் கூட்டி செல்லும். பூர்வீக மண். உங்கள் தந்தையிடமோ அல்லது உறவினர்களிடமோ உங்கள் பூர்வீக ஊர் எது என்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அந்த ஊர் அல்லது அதைச் சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள எல்லை தெய்வங்களை விசாரித்தால் 90% விடை கிடைத்துவிடும். தெய்வங்களின் வகை. பலருக்கும் சிறு தெய்வங்கள் மட்டுமே குலதெய்வமாக இருக்கும் என்று எண்ணம் உண்டு. ஆனால் பல குடும்பங்களுக்கு முருகன், சிவன், பெருமாள் போன்ற பெருந்தெய்வங்களே குலதெய்வமாக இருப்பதும் உண்டு. உதாரணமாக திருப்பதி வெங்கடாசலபதி, பழனி முருகன், வைத்தீஸ்வரன் கோவில் சிவன். எனவே உங்கள் முன்னோர்கள் அடிக்கடி சென்ற பெரிய கோவில்களையும் கவனத்தில் கொள்ளுங்கள். கண்டுபிடிக்கும் வரை என்ன செய்ய வேண்டும்? குலதெய்வம் தெரியவில்லை என்பதற்காக வழிபாட்டை விட்டுவிடாதீர்கள். இந்த ரகசிய முறையை பின்பற்றுங்கள். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவன். குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு திருச்செந்தூர் முருகனே குலதெய்வமாக இருந்து வழிநடத்துவார் என்பது ஐதீகம். அங்கு சென்று வணங்கி எங்கள் குலத்தை நீயே முன்னின்று நடத்து என வேண்டிக் கொள்ளுங்கள். வீட்டு விளக்கு வழிபாடு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாலையும் ஒரு தேங்காயில் நெய் தீபமேற்றி தெரியாத என் குலதெய்வமே நீயே வெளிச்சம் போட்டு காட்டு என 48 நாட்கள் வேண்டினால் நிச்சயம் ஒரு வழி பிறக்கும். வேரில்லாத மரம் நிலைக்காது. அதுபோல குலதெய்வ அருள் இன்றி வாழ்க்கை முழுமை பெறாது. இந்த தகவலை தேடி அலைபவர்களுக்கு பகிருங்கள். அதுவே உங்களுக்கு ஒரு புண்ணியமாக அமையும்.